நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர். அதாவது பார்த்தீங்கன்னா மாசத்துல பாதி நாள் வீட்டில் இருப்பார், பாதி நாள் லாரிக்கு போயிடுவார். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எதிர் வீட்டு பையன்கிட்ட தான் அந்த அக்கா சொல்லுவாங்க. அந்த அண்ணனும் பார்த்தீங்கன்னா, டேய் தம்பி, நான் லாரிக்கு போகும்போது அக்கா ஏதாவது வேலை சொன்னால் கேள்றா அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லிட்டு போன அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எதிர் வீட்டு பையன் வச்சுட்ட ஆப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசுன்னே சொல்லலாம். என்ன நினச்சின்னு முழுசாக நம்ம கதையை கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் பேர் முருகேசன், இந்த அக்கா பேர் பார்த்தீங்கன்னா செல்வி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எதிர் வீட்டு பையன் பேர் பார்த்தீங்கன்னா பிரேம்குமார். இந்த அக்காவுக்கும் ரெண்டு சின்ன சின்ன பசங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாவது ஒருத்தன் படிக்கிறான், ஆறாவது ஒருத்தன் படிக்கிறான். இந்த ரெண்டு பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு போக வச்சுட்டு இந்த அக்கா பார்த்தீங்கன்னா காட்டு வேலைக்கு போவாங்க. அது கிராம பகுதியங்காட்டி கிட்டத்தட்ட ஆள் நடமாட்டம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கே எல்லாமே ஆஃப் ஆயிரும். நைட் ஆகட்டும் பகலாகட்டும் 8 மணி தான் வரல தான் ஆளுங்க நடமாடுவாங்க. மீதி நேரமெல்லாம் கப்பு சுப்புன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு செத்தா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாத அனாதை காடு மாதிரி தான் கிடக்கும் கிராமம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த பையனை தேடிக்கிட்டு கிட்டத்தட்ட அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. எங்கடா போய் தொலைஞ்ச, நைட்டு 10 மணி ஆகுது இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அம்மா நான் எதிர் வீட்டு அக்கா வீட்டில் தான் டிவி பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு இந்த பையன் சொல்லியிருக்கிறான். இப்படியே பண்ணிட்டு இருக்கங்காட்டி பையனோட அம்மாவும் சரி எதிர் வீட்டில் தானே இருக்கிறான், அதனால என்னத்தை போய் தப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வீட்லேயே கதியா கதியான்னு கடந்தே இருக்கிறான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த அக்காவும் தனிமையில் இருக்கங்காட்டி இந்த பையனும் தனிமையில் இருக்கங்காட்டி பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பற்றிக்குங்கிற மாதிரி குபுக்குன்னு பற்றிக்கிச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படியே அந்த கதை போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 5 நாள் கழிச்சு புருஷங்காரன் வீட்டுக்கு வந்தோடனே 15 நாள் இந்த பையன் பார்த்தீங்கன்னா பம்பு பம்புன்னு பம்பி அந்த அக்கா கிட்ட என்னென்னமோ பேசலான்னு பார்க்குறான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதாவது ருசி கண்ட பூனை ஆளை விடுமா அந்த மாதிரி இந்த பையனை குட்டி போட்ட பூனையாட்டம் அந்த அக்காவை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறான். இதை பார்த்துட்டு இருந்த புருஷங்காரன் பார்த்தீங்கன்னா, என்னடி அந்த பையன் உன்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறான், என்ன விஷயம் அப்படிங்கும்போது, ஏங்க அவன் என் பையனாட்டங்க, என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, என்னை சந்தேகப்படுறீங்களா நீங்கள், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்கண்ணே. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சண்டை வந்துருச்சுங்க. சண்டை வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த அக்கா பார்த்தீங்கன்னா வீராப்பா என்னமோ யோகிக்காரி மாதிரி கிட்டத்தட்ட அது இதுன்னு அவனே அவனே சும்மா பச்சை பச்சையாக பிடிச்சி புருஷங்காரனை திட்டி பிடிச்சி இதை பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியே தெரியும் போது கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த பையன் பக்கம் சப்போர்ட் பண்ணாங்க. அவன் அரியா பையன் ஏன்டா டே எப்பறம் நீயும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு அந்த பையன் மேலே பழிய போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஊர்க்காரங்கெல்லாம் அந்த பையனை பிடிச்சி அவன் நல்ல பையங்கிற மாதிரி சொல்லிவிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு வழியாக எல்லாமே ரிலீஃப் ஆகி சமாதானமாகி, சரி விடுமா விடுமா, நான் தான் இதை தெரியல தெரியாமல் போதையில் பேசிவிட்டேன், இதை நீ பெருசாக எடுத்துக்காத, டே கண்ணு நான் பேசுறதாலும் மனசில் வச்சுக்காத, நான் அந்த பையனை கூப்பிட்டு சமாதானப்படுத்த மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. மறுபடியும் புருஷங்காரர் நம்ம வண்டிக்கு போவா, மறுபடியும் பையன் அக்கா வீட்டுக்கு போவா, இப்படியே கதை கடந்து போயிட்டு இருக்குதுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பையன் பசங்க கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்கு ஒரு மாதிரியா, எடே கண்ணு எங்கடா இருக்கிற, நீ சீக்கிரம் வீட்டுக்கு வாடா அப்படின்னு கூப்பிட அவன் கூட இருந்த ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு இவன் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வீட்டுக்கு போயிருக்கிறான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீ மட்டும் வர சொன்ன எதுக்குடா அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்தான், முதல்ல அவனை போக சொல்லிட்டு வாடா அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அந்த அக்காவும் பையனும் தனியாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே எட்டி பார்த்தாரானுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த சமாச்சாரமெல்லாம் தெரிஞ்சுங்காட்டி கிட்டத்தட்ட இதை பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பசங்க ரெண்டு பேருமே போய் ஊரே பூரா சொல்லிவிட்டானுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போன புருஷங்காரத்துக்கும் போக ஆரம்பிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா புருஷங்காரன் தண்ணி போட்டு வந்து, ஏன்டா டேய், நான் அன்றைக்கி சொல்லும் போது எவனுமே கேட்கல, இன்றைக்கி அப்புறம் அந்த நாயை வெளியே வந்தது அப்படின்னு சொல்லி ஊரையே ஒரு வாட்டு வாட்டிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியை முடி இழுத்து போட்டு சும்மா குப்பு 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 குப்புன்னு ஊர் மாரியா கோயில் வாசலே வெளு வெளுன்னு வெளுக்கிறாருங்க. இந்த பையன் எங்கடான்னு பார்த்தீங்கன்னா இந்த பையன் துண்டக்கான துணியை காணோன்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தினவன் தான் வெளியவே வரல. என்னடா நினச்சின்னு கேட்டால், இந்த மாதிரி தான்டா, நான் எதுவும் தப்பு பண்ணல, அந்த அக்கா தான் என்னை இது பண்ணிடுச்சு அப்படின்னு மாதிரி அந்த அக்கா மேலேயே பழிய போட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொம்பளை பார்த்தீங்கன்னா ஊர்க்காரங்க அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி, ஆமாம் நீ மயிரா போச்சுன்னு வண்டி வண்டின்னு வண்டிக்கு போயிடுறான், நான் தனியாக இருக்க வேணாம் அவன் பொம்பளை, நான் எத்தனை நாளைக்கு தான் இருக்குதுன்னு புருஷனோட மானத்தையே பார்த்தீங்கன்னா ஊர் மத்தியிலேயே வாங்கி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் வண்டிக்கு போனாதாண்டி உனக்கு இந்த பிரச்சனை, நான் இனிமேல் வண்டிக்கே போக மாட்டேன், நீ செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு சோத்துக்கே இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு புருஷங்காரன் அந்த நீலிருந்தே வண்டி வேலையை விட்டுட்டு கிட்டத்தட்ட பொட்டாட்ட எங்கே போனாலும் புருஷன் பொண்டாட்டி ஜோடியாக தான் வேலைக்கு போவாங்க, ஜோடியாக தான் வீட்டுக்கு வருவாங்க. புருஷங்காரன் இந்த சமாச்சாரம் நடந்ததுக்கு அப்புறம் நான் உன்னைய எங்கேயுமே தனியாக அனுப்ப மாட்டேன் கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிக்கிட்டு புருஷனும், புருஷன் முந்தானையை பிடிச்சிக்கிட்டு பொண்டாட்டியும் அருமையான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பித்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்பு உருவாகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் பண்ணுற மிகப்பெரிய தப்பு மனைவியை வீட்டில் தனிமையில் விட்டுட்டு போகிறது தான். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆசாபாசம் எல்லாமே இருக்கும். அந்த கட்டத்தில் எந்த ஒரு வாலிபர் அவங்க கூட பழக ஆரம்பிக்கிறானோ அது பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ள தொடர்பாக மாறி குடும்பங்கிறதுக்கு ஒரு வழிவகுக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியம் பண்ணுறதா இருந்தாலும் எந்த ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் உங்கள் மனைவி கூட ஒற்றுமையாக போய் எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. அது கூலி கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, குடும்பம் நல்லாயிருக்கும். ஆனால் கூலி ஜாஸ்தியாக வருதுன்னு வீட்டில் பொண்டாட்டியை விட்டுட்டு நீங்கள் தனியாக போனீங்கன்னா வச்சுக்கோங்க, கூலி மட்டும்தான் இருக்கும், கடைசியில் குடும்பம் இருக்காது.